வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன். பேருக்கு ஒரு புன்னகையை முகத்தில் வைத்திருக்கின்றாய் அல்லவா? ஊருக்கு நீ படும் கஷ்டம் தெரியாது. உனக்கு ஆறுதலாக பேசுவது போல் சிலர் உன்னிடமே நடித்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். அது அனைத்தும் நான் அறிவேன். உன் உள்ளத்தையும் நான் அறிவேன். என்னை இன்றி இவ்வுலகில் உன்னை யார் அறிவார்? நீ எதற்கும் கலங்காதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொள். என் தங்கமே, நீயாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நீ மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தைகள் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. புலம்புவதை விடுத்து அவற்றை உனது அறிவை கொண்டு வெற்றி பெற முயற்சி செய். உனக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு நீ மட்டும் பொறுப்பாக முடியாது என்பது புரிந்து கொள். அனைத்திற்கும் காரணம் ஒன்று உள்ளது. அதனை காலம் உனக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். வாழ்க்கையில் எல்லாம் எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நடக்கும்போது கால் வலிக்கும், சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். வாழ்க்கையில் எல்லாம் எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லை. துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பிவிட்டால் அந்த துன்பம் மனது லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில்தான் உள்ளது. என் தங்கமே, உனக்கு நடப்பவை எதுவாயினும் அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி செல். வாழ்க்கைக்கு அதுவே சிறந்தது. காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. உனது நிலை எது என்பதனை முதலில் தெரிந்து கொள். அப்போதுதான் உன்னை திருத்திக் கொள்ளவும் பிறரால் ஏற்படும் அவமானங்களை எதிர்கொள்ளவும் இயலும். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். சிந்தித்து செயல்படு. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை தேடி வரும்.
என் தங்கமே, உன் உலகம் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைத்தும் இப்போது உனக்கு நன்றாக புரிந்துள்ளது. அது தெரிந்தும் நீ விளையாட்டாக கூட யாரையும் சோதிப்பதற்காக வாதாடாதே. எப்போதும் அமைதியை கடைபிடி. இவர்கள் மாறி இருப்பார்கள், அவர்கள் மாறி இருப்பார்கள் என்று நீ ஒன்றை பேச ஆரம்பித்தால் அது வேதனையை சேர்க்கும். வாழ்வை அதன் போக்கில் போகவிடு. சில நாட்கள் நீ அதன் போக்கிலேயே செல். எல்லாம் புரிந்தவனுக்கு அமைதியே வெற்றியை தேடித்தரும். அமைதியாக உன் கடமைகளை செய். நீ இழந்த அனைத்தும் திரும்ப கிடைக்கும். நல்லதே நடக்கும். என் தங்கமே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. நீ செய்யும் நன்மை தீமைகளை நன்றாக சிந்தித்துவிட்டு நாள்தோறும் உறங்கச் செல். உனக்கு தண்டனையையும் மன நிம்மதியையும் உன்னுடைய படுக்கை கொடுக்கும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து போகாதே. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போதும் தைரியமாக இரு. என் தங்கமே, நீ என்னை உன்னுடைய சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? மனிதர்களின் அன்பை போல் வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற தாமதமானாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்வில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இதுவே. ஏற்கனவே நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறுவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கும். ஆனால் அதனை தாண்டி உன் செயல்கள் என் வழி காட்டுதனால் தெளிவாக இருக்கும். நன்மையே நடக்கிறது என் தங்கமே. எப்பொழுதெல்லாம் உன் நம்பிக்கை குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவேன். என் தங்கமே, நீ உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நான் நிறைந்திருக்கின்றேன். தினமும் சஷ்டி கவசம் படித்து வா. உன் சங்கடங்கள் தீரும், துன்பம் விலகும், வெற்றி, ஞானம், அறிவு, வீரம் அனைத்தும் உன்னை தேடி வரும். யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்கும். என் தங்கமே, முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். உனக்கு நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. சோதனையில் துவண்டு போகாதே. எதையும் மன வலிமையோடு எதிர்கொள். இந்த நிலையும் மாறும், கவலை கொள்ளாதே. எல்லாமே கைவிட்டு போகிறதே என்று நினைத்து நீ கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களும் இலையுதிர் காலம் உண்டு, வருந்தாதே. நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைக்கும். காயத்திற்கு மருந்தும் காத்திருப்பதற்கு விருந்தும் கிடைக்கும். என் அருள் உன்னை வந்து சேரும். என் தங்கமே, நல்லதொரு மாற்றம் நிரந்தரமாக உன் வாழ்வில் இன்னும் 3 மாதத்தில் வரப்போகின்றது.
அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரப்போகின்றது. அல்ல அல்ல குறையாத சந்தோஷம் அனுபவிக்கப் போகின்றாய். இது முருகன் சிங்காரவேலன் வாக்கு. என் தங்கமே, உன் கண்ணீர் அனைத்திற்கும் தீர்வாய் நல்ல மாற்றங்களை நீ காணப்போகின்றாய். எப்போதும் துன்பத்தில் உழன்ற மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். நல்ல காலம் உனக்கு ஆரம்பித்துள்ளது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து என் தங்கமே. எத்தனை துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாகவே இந்த சிங்காரவேலன் இருக்கின்றேன். உனக்கு இனிமேல் எல்லாமே நடக்கும். அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். சந்தோஷமாக இரு. உன் மகிழ்ச்சியை பார்க்கத்தான் நான் ஆசைப்படுகின்றேன் என் தங்கமே. உண்மையில் நீ படும் கஷ்டம் பற்றி உன் குடும்பத்தினருக்கும் எந்த அக்கறையும் இல்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்பு வேறு மாதிரி இருக்கின்றது என்ற எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதுவும் ஒரு வகை கர்ம வினைதான். கடமையை செய்தும் தனியாக போராடி அந்த வினையையும் தீர்க்க வேண்டும் என்ற வகையில் உங்கள் வாழ்க்கை அமைந்துள்ளது. உனக்கு ஆறுதலே என் மீது கொண்டுள்ள பக்திதான். என்னை தியானிக்கும் நேரத்தை அதிகப்படுத்து. என் நாம ஜெபத்தை கைவிடாமல் உச்சரித்து வா. என்னை வழிபடுவதை நிறுத்தாதே. உன் வழிபாடுதான் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி எதிர்மறை வினைகளை இருந்து காக்கும். என் தங்கமே, சோதனைகள் வருகிறது என்று கவலை கொள்ள வேண்டாம். வருவது வரட்டும். உனக்கு பக்க துணையாக இருந்து உன்னை காக்கும் கடவுளாக நான் இருப்பேன். கவலை வேண்டாம், பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். விரைவாக எளிதாக கிடைக்கும். யாவும் நிலையற்றது. பொறுமை காப்பின் கோடி நன்மை கூடி வரும். என் தங்கமே, நீ நன்றாக கவனித்துப்பார். ஒரு பெரிய புலம்பலுக்கு பின், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின், ஒரு மீள முடியாத விரக்திக்கு பின் தான் பலருடைய வாழ்க்கை புதுப்பொலிவு பெற்றிருக்கிறது. அதனால் அப்படியே உடைந்து விடாதே. மிகப்பெரிய வாழ்க்கை உனக்கும் இருக்கின்றது. உன்னை மட்டும் படைத்து இந்த உலகில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் ஆளாக்கி விடுவேனா என்ன? நிச்சயமாக உனக்கு ஒரு வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் அமைதி கொள் என் தங்கமே. உன் கண்ணீர் அனைத்திற்கும் தீர்வாய் நல்ல மாற்றங்களை நீ காணப்போகின்றாய். எப்போதும் துன்பத்தில் உழன்ற மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். நல்ல காலம் உனக்கு ஆரம்பித்துள்ளது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்து என் தங்கமே. எத்தனை துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாகவே இந்த சிங்கார வேலன் இருக்கின்றேன். உனக்கு எல்லாமே நடக்கும். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நிகழ்வுகள் இனிமையானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். இந்த காட்சி மயில் வாகனத்தோடு என் தங்கத்தை பார்க்கின்றேன். நீ சுபிட்சம் பெறப்போகின்றாய் என் தங்கமே. முருகன் அருள் உன்னை சுற்றி வட்டமிட்டு திரிகின்றது. இருண்ட நாள் இனி இல்லை. ஒளி கொண்ட வெற்றி நாள் மட்டுமே உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீ சொல்வது நனவாகும். நீ செய்பவை சாதனையாகும். மனதில் இருக்கும் ஆசைகள் அனைத்தும் தாமதம் இல்லாமல் முடிவடையும். முருகன் உன்னுடன் இருக்க ராஜயோகம் உன் கைகளில் நிரந்தரமாக உறையும்.
என் தங்கமே, நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலைப்படாதே, யாமிருக்க பயமேன் உனக்கு? சிங்காரவேலனுக்கு அரோகரா.